சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen Astro நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 2025 இந்த வருடத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அநேக தினங்கள், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி, டிசம்பர் 8, டிசம்பர் 10, டிசம்பர் 14, டிசம்பர் 15 ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள் வருதுங்க. கூடுதலாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி இரண்டுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான தினமானது வைகுண்ட ஏகாதசி. அப்படியான அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் வருதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமாளுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. இதில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அவதாரம் செய்ததான அந்த அமாவாசை, மார்கழி அமாவாசை, அதோட வந்து இந்த மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே ரெண்டு பட்டு வருது. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி அது வந்து வெள்ளிக்கிழமை அந்த அமாவாசை வருது. அதுக்கு மறுதினம் சனிக்கிழமை மூலா நட்சத்திரம் வருது. பெரும்பாலும் நமக்கு வந்து கடைபிடிப்பது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது அமாவாசையை வச்சு தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதனால் வந்து அன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மறுதினம் நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு கொண்டாடக்கூடிய தினங்கள் ஆலயங்களில் மறுநாள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமானது என்ன அப்படின்னா மார்கழி மாதம் வருது. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயனத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது கடைசி மாதம். இந்த 6 மாதத்தில் ஆடியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா 6வது மாதம் மார்கழி மாதங்க. இந்த தட்சிணாயனத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான தேவதைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா ஆடி மாதம் அது வந்து பெண் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பானது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. அதில் வரக்கூடியதான பித்ருபக்ஷங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்தது. நவராத்திரி அநேகமாக பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதான அதாவது கேதார கௌரின்னு 21 தினங்கள் வரக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் ஒரு சிவபெருமானுக்கு உகந்தது. ஹரிஹர புத்திரன், அதாவது வந்து ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை அணிந்து செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடக்குங்க.
இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அடுத்தா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம், சரியாக சொல்லப்போனால் இந்த வருடம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது. இது வந்து யாருக்கு சிறப்பு அப்படின்னா அத்துணை தெய்வங்களுக்கும் சிறப்பானதுங்க. அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கும் சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சிறப்பு, பார்வதி அன்னைக்கும் மகாலட்சுமிக்கும் சிறப்பு, அதே மாதிரி பெருமாளுக்கும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சபாக்கள், அதாவது வந்து நிறையா சங்கீதங்கள், நடனம், வாத்திய கருவிகள், மண்டலிகள் பூராக ரொம்ப நாம சங்கீர்த்தனம்னா ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புடைய மாதமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் மறுபடி பீட மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சில பேர் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் கூட செய்ய மாட்டோமே, அப்புறம் எதுக்குங்க இது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறோம், இது ஏன் இதில் சுபகாரியம் செய்ய மாட்டேங்கிறோங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். சிவாய நமகா. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது, எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக பார்ப்போம். விருச்சிக ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 2025க்கான பலன்களை கொஞ்சம் விரிவாக கவனிங்க, நல்லா பாருங்கள். விருச்சிக ராசிக்கு கேட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு அமோக மாதம்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் அநேக கிரகங்கள் சேருது முன்பகுதியில், அது பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தனஸ்தானத்தில் போய் சேருது. எல்லாம் போய் சேர்ந்து உட்காந்துக்குதுங்க, எல்லாம் போய் உட்காருது. என்னென்ன ஸ்தானம் உட்காருதுன்னா உங்களுக்கு நல்ல செவ்வாய் பகவான். இந்த விருச்சிக ராசிக்காரங்க எப்போதுமே நல்ல ஒரு சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு, அவங்களுக்குன்னு ஒரு லைன், அந்த லேன்லேருந்து மாறவே மாட்டாங்க. என்ன ஆசை வார்த்தைகள் சொன்னாலும் சரி, என்னேற்பட்ட விஷயங்கள் மாற்றம் வந்தாலும் என்னுடைய செயல்பாடு இதுதான், என்னுடைய வேகம் 60 தான், இல்லை 40 தான் அப்படின்னா அதையே நூல் பிடித்த மாதிரி, ஒரு நூல் பிடிச்சி செய்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த நூல் பிடிச்சாப்புல அதை செய்யக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்டவங்க விருச்சிக ராசிக்காரங்க. மற்றவங்களா இருந்தால் என்னடா இது ஒரு அலுப்பாயிடுச்சே, நம்ம செய்கிறதே செஞ்சுட்டு இருக்கோமே, அதுமாரி ஒரு துளி கூட அலுப்பு பார்க்காமல், அதுலேருந்து வந்து ஒரு சோர்வு அடிக்காமல், சலிப்பு தட்டாமல் அந்த செய்த வேலையை 1000 தர 10,000 தர செய்தாலும் 10,001வது முறையாக மிக கச்சிதமாக செய்ததை விட முன்மடங்கு அதிகமாக ஒரு தன்னம்பிக்கையுடன் இன்னும் உத்வேகத்துடன் அந்த செயலை செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவங்க விருச்சிக ராசிக்காரங்க தான். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ஒரு தைரியசாலி, ஒரு நேர்மை சிந்தனை கொண்டவங்க. அவங்களுக்கு இந்த மாதம் கவனிச்சிங்கன்னா ஜென்மஸ்தானத்தை எல்லா கிரகமும் சேர்றதே இன்னும் கூடுதல் பலன், அவங்களுடைய சுபாவங்கள் இன்னும் அதிகரிக்கும், பல விஷயமான நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கும், பொருளாதாரம் உயரும். இரண்டாம் பாவத்தில் அநேக கிரகங்கள், இப்போ என்னென்ன கிரகம் ஜென்மத்தில் இருக்கோ இப்போ அந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் எல்லாம் தனஸ்தானத்தில் சேருது. அது மட்டும் இல்லை, தனாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். அஷ்டமஸ்தானங்கிறது மறைவு ஸ்தானமாச்சே, அதில் குரு வேற போகிறாருன்றீங்க, இது நல்லது நடக்குமா? ஏற்கனவே குரு மறைஞ்சு இருக்காரு, கொஞ்சம் சரி கிடையாது. கூடுதலாக சனி பகவான் வேற அர்த்தாசிரமத்தில் உட்காந்துட்டு படாத பாடுபடுத்திட்டு இருக்காருங்களே, என்னதான் நடக்கும், நல்லது நடக்குமா அப்படின்னா கவலையே படாதீங்க. அதுமாரி விருச்சிக ராசிக்கு அநேக நல்லவைகளை கொடுக்கக்கூடியதான அந்த இரண்டாம் பாவத்துக்கு குரு பார்வை கிடைக்குது. அது மட்டும் இல்ல, அர்த்தாஷ்டம ஸ்தானத்திற்கும் குருவினுடைய பார்வை சேருது. அதனால குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிம்பாங்க ஆன்றோர்களினுடைய அந்த முதுமொழி. அதனால பல நன்மைகள் விருச்சிக ராசிக்காரன் கிடைக்க போகுது. குறிப்பாக உங்களுடைய பொருளாதாரம் உயரும், உங்களுடைய சம்பள உயர்வு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு வேலை செய்து கொண்டிருக்கீங்கன்னா அந்த வேலையில் மென்மேலும் செழுமைகள், நல்ல வருமான உயர்வுகள், நிறைய முகவர்கள் சேருதல், பெரிய பல நன்மைகள் கிடைக்கும். ஏழாம் பாவம் வலிமையானது, அதுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்க கல்யாணம் நடக்கிறது ஒரு பக்கம்னாலும் அவங்க வந்து வாழ்க்கை துணைட்டேன்னு கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸாகவே இருப்பாங்க, பிரிஞ்சு தான் இருப்பாங்க. அதுலேருந்து ஒரே வீட்டில் ஒரே இதில் இருந்தாலும் ஒரு கொள்கை ரீதியாக, ஒரு கோட்பாடின் ரீதியாக ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரிவினை இருந்து கொண்டே இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பரஸ்பரம் ஒரு நார்மலான ஒரு கணவன் மனைவியாக இருக்கக்கூடியதான ஆதர்ஷனும் அவங்க கிட்ட கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அப்படியான அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுதலாக ரெண்டு பேருக்கும் ஆதர்ஷனங்கள் அதிகரிக்கும், நல்ல அன்புகள் செழுமையாக இருக்கும், ரெண்டு பேருக்கும் அந்யோன்ய பாவங்கள், ஐக்கிய பாவங்கள் ரொம்ப நல்லாகவும் நல்ல சுபிக்ஷமாகவும் வருதுங்க. அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் கூடுதலாக ஆறாம் அதிபதியாக அந்த அஷ்டமஸ்தானத்தில் வந்து குரு மறைகிறாரு, ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்படிங்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் கொஞ்சம் வைத்திய செலவுகள், பொருளாதார செலவுகள் கொஞ்சம் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனத்தில் கொண்டீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். முக்கியமாக மகான்கள் வழிபாடு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமை, அதாவது 4ஆம் தேதி, 11ஆம் தேதி, 18ஆம் தேதி, 25ஆம் தேதி தான் வியாழக்கிழமை வருது. அன்றைய தினம் வந்து மகான்கள் வழிபாடு, குரு வழிபாடு செஞ்சீங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.